ஹீரோ கிட்ட போயிட்டு உங்க மனைவியை எப்போ கர்ப்பமாக்குவீங்கன்னு ஏன் யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு Vidya Balan கேட்டிருக்காங்க. பொதுவாகவே பாத்தீங்கன்னா திருமணமான நடிகையை பார்த்தாலே இன்னும் குழந்தை பெறலை அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து கொஸ்டின் எழுப்புறாங்கல்ல, அதே கொஸ்டினை போயிட்டு கல்யாணமான நடிகர் கிட்ட ஏன் யாருமே கேட்க மாட்டேங்கிறேன், உங்க மனைவியை எப்போ நீங்க கர்ப்பமாக்குவீங்க அப்படின்னு போய் யாராவது கேளுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு Vidya Balan சொல்லியிருக்காங்க. இது எப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இப்ப வந்து கஹானி 2 படத்துல நடிச்சு அந்த படம் வந்து ரிலீஸ்க்கு தயாரா இருக்கு இல்லையா? சோ அந்த நிலையில தான் நம்மளுடைய Vidya Balan செய்தியாளர்கள் கிட்ட பேட்டி அளிச்சிருக்காங்க. அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது என் திருமண வாழ்க்கையில நான் தான் எப்பவுமே, அதாவது நான் வந்து எப்போ குழந்தை பெத்துக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சும்மா சும்மா கேட்டுட்டே இருக்காங்க. ஏன் நிறைய நடிகர்கள் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்களா, சோ அவங்க கிட்ட போயிட்டு உங்க மனைவியை எப்போங்க கர்ப்பமாக்குவீங்க அப்படின்னு ஏன் யாருமே கேட்கவே மாட்டேங்கிறீங்க? நடிகர்களிடம் உங்களிடம் திருமண வாழ்வு எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாம யாருமே இந்த மாதிரி கேட்கறதே கிடையாது. திருமணமான பெண்ணை தாண்டி எனக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு, என் வாழ்க்கையில நான் தான் மிகவும் முக்கியமான நபர் அப்படின்னு சொன்னா எல்லாரும் ஏன் என்ன ஒரு மாதிரி பாக்குறீங்க? நான் மட்டும் இல்லாம எனக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சு, எனக்கு வந்து சித்தார்த் அப்படின்ற கணவர் இருக்காருன்றது எல்லாருக்கும் தெரியும். எனக்கும் என் கணவர் ரொம்ப முக்கியம்தான், அதுக்காக அவரை தான் நான் வந்து எனக்கான அதான் முக்கியமான நபர் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் எதிர்பார்க்குறீங்க? சித்தார்த் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுக்காக அவர் தான் என்னோட வாழ்க்கையில முக்கியமான நபர் நான் சொல்ல முடியாது. எப்பவுமே என் வாழ்க்கையில நான் தான் வந்து முக்கியமான நபர். அது சொல்றதுக்கு, அதாவது நீங்க வந்து என்ன ஒரு சுயநலவாதியா நினைச்சாலும் அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்மளுடைய Vidya Balan. சோ இந்த மாதிரி இன்னும் நீங்க நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.